வாடகைக்கு விடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு. ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே.
வாடகைக்கு விடப்படும். கீழே ஒரு பொண்ணு. என்ன வாடகைக்கா?
பார்த்தா தெரியல. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பேர் என்ன?
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மாவா?
என்ன தேடுறீங்க?
இல்ல, கட்டபொம்மன் படத்துல வெள்ளையம்மாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும், அதே மாதிரி நீயும் வெள்ளையம்மா வச்சா மாடு இருக்கான்னு தேடி பார்த்தேன். இல்ல. எவ்வளவு வாடகை?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருந்ததுனால தானே கேக்குறேன். என்ன வாடகை?
30 ரூபாய்.
6 விலை போட்டிருக்கு.
ஆமா. எடியா கைய எதுக்கு கைய பிடிச்ச?
கையெடுத்தா நொண்டி ஆயிருவானே. 30 ரூபா கொடுத்துருக்கனே, கையை பிடிக்க மாட்டேன்.
அது வீட்டுக்கு.
வீட்டுக்கா? எவன் சொன்னது? வாடகைக்கு விடப்படும்னு போர்டு எழுதி போட்டுவிட்டு கீழே நீ உட்கார்ந்துருக்க.
யோ, வாடகைக்கு வீடு விட போறதா நான் எழுதி போட்டிருக்கேன்.
எவன் சொன்னா வாடகைக்கு விடப்படும்னு மொட்டை எழுதி போட்டிருக்கீங்க? வீட்டை காணாம.
அது மழையில நனைஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது?
மழையில நனையும், அதெல்லாம் முடியாது. வா.
எவ்வளவு திமிருந்தா என் கையை பிடிப்பேன். எடு அந்த விளக்கு மாத்த.
விளக்க மாத்திர அடிக்காத, ஊர்ல உள்ளவன் எவனாவது பாத்திர போறான் சொன்னாக்கலையே.
இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
அது ரெண்டையும் என் கையில வச்சிருக்க, அதாலையும் அடிச்சிட்டு போ. ரொம்ப நன்றி. பாத்தியாரே, உன் நிலைமையை பாத்தியா? பொம்பளை கையால விளக்கு மாத்தால அடி வாங்க வேண்டியதா போச்சு.
என்ன வாத்தியாரே?
சயின்ஸ் வாத்தியாரு.
அது தெரியுது. ஆமா, அந்த பொண்ணு என்ன உங்களை விளக்கமாத்த அடிச்சுட்டு போகுதா?
அந்த பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டுச்சு, 1ஆம் கிளாஸ்ல சேர முடியுமான்னு. வயசாகி போச்சு, சேர முடியாதுன்னு.
அது என்ன தலையெல்லாம் விளக்கமாறா இருக்கு?
இல்லையே, நல்லா தானே இருக்கு.
என் தலையில இல்ல, உங்க தலையில.
அடிச்சதை பாத்துட்டியா?
பாத்தனே.
இரு, பாக்கெட்ல பாதி விளக்கமாறா இருக்குச்சே. இந்த நிகழ்ச்சி யார்கிட்டையும் சொல்லிடாத.
ஆண்டவா, அந்த பொண்ணு தினம் இவரை விளக்கமாத்தால அடிக்கணும், எனக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கணும்.
இவ வருமானம் விளக்கமாத்துல இருக்கு.
சாரி மிஸ்டர் விஜயன், நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு. உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக ஏற்பாடு பண்ணுங்க.
டாக்டர்,
சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க.
அம்மா
இங்க பாருங்க, உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும் டாக்டர் சொன்னார்ல, சீக்கிரம் காருக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நான் யாருகிட்ட போய் கேட்டாலும் பணம் கொடுக்க மாட்டாங்களே, இவங்களை எப்படி நான் சிந்து, அம்மா எங்கேயாவது பணம் வச்சிருக்காங்களா?
இல்லன்னு.
இப்ப என்னம்மா பண்றது?
இந்தாங்க, இதை வச்சு பணம் வாங்கி சீக்கிரம் ஆஸ்பத்திரி கொண்டு போக பாருங்க.
டீச்சர்,
யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் போங்க. அம்மா, இங்க பாருங்க, நீங்களே இப்படி தைரியம் எழுந்துட்டா சிந்துவுக்கு யார் ஆறுதல் சொல்வாங்க? எழுந்து வந்து சாமியை கும்பிடுங்க. இந்த சேலையை சுத்தி அம்மாவுக்கு போடுங்க.
டே, எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நிறைவேற்றிருப்பா.
என்ன ஆசைமா?
நான் சாகறதுக்குள்ள உன் கையால எனக்கு ஒரே ஒரு சேலை மட்டும் வாங்கி கொடுத்திருப்பா.
நீங்க என்ன சின்ன பிள்ளையா? மனசை தேத்திக்கிட்டு ஆக வேண்டியது பாருங்க.
சிந்துவுக்கு துணையா நான் கீழே தங்கிடுறதா முடிவு பண்ணிட்டேன்.
டீச்சர்,
பெத்தவங்க பிரிஞ்சுட்டா ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவான்னு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நான் கூட இருந்தா சிந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இது பாருங்க, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. தாயை காப்பாத்ததான் மறந்துட்டீங்க, தங்கச்சியும் தவிக்க விட்டுறாதீங்க. சிந்துவுக்கு துணையா நான் கீழே தங்கிடுறதா முடிவு பண்ணிட்டேன்.
டீச்சர்,
பெத்தவங்க பிரிஞ்சுட்டா ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவான்னு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நான் கூட இருந்தா சிந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இது பாருங்க, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. தாயை காப்பாத்ததான் மறந்துட்டீங்க, தங்கச்சியும் தவிக்க விட்டுறாதீங்க.
ரொம்ப நாளா லீவ் போட்டீங்க போல இருக்கு.
ஆமா சார்.
கீழே இறங்கிட்டதா கேள்விப்பட்டேன். அதாவது மாடியிலிருந்து கீழே குடுத்தனம் வந்துட்டதா கேள்விப்பட்டேன்.
அந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்க சிரமப்படுவா, அதனாலதான் மாத்திக்கிட்டேன்.
எப்படியோ இடம் மாறிடுச்சு. அந்த அம்மா மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்திருந்தா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிருக்கும். அந்த விஜயம் பையன் இனிமேலாவது திருந்தி நடக்கணும். நடக்கல உருப்படவே மாட்டான்.
உருப்பட மாட்டாங்கன்னு சொல்றதை விட உருப்படுறதுக்கான வழியை காட்டுறதுதான் பெரியவங்களுக்கு அழகு இல்லையா?
வழிய சொல்லணுங்கிறீங்களா, வழிய காட்டணுங்கிறீங்களா?
சார், தப்பான வழியில போகாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இது நல்ல வழி, இப்படி போன்னு சொல்றது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏது நீங்க சொல்றத பார்த்தா அவனுக்கு எங்கேயாவது வேலை வாங்கி கொடுங்கன்னு என்னைய கேட்பீங்க போல இருக்க. அந்த தப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அவனுக்கு எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுத்துட்டு அவன் ஒழுங்கா நடந்துக்கலான்னு வச்சுக்கோங்க, என் பேர் ரிப்பேர் ஆயிடும் பாருங்க.
அப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டாரு, அதுக்கு நான் கேரண்டி.
டீச்சர், ஒருத்தருக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கேரக்டரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் சொல்றேன்.
சோ நீங்க விஜயனை முழுக்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவன் மேல அசைக்க முடியாத அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்க.
சார்,
ஓகே, அவனுக்கு ஒரு இடத்துல வேலை வாங்கி தரேன்.
Thanks sir.
One second. அவனுக்கு நான் வேலை வாங்கி தர்றது அவன் மேல ஏற்பட்ட அனுதாபத்தால இல்ல, உங்க மேல நான் வச்சிருக்கிற அன்பால.
ஏய், காசு கரெக்டா போட்டாலும் கடன் சொல்லக்கூடாது. ஒண்ணு.
என்னடா ரெண்டு தடவை ஜான் போடுற?
உங்களுக்கு என்ன கை பெருசு, சுலபமா போட்டுருவீங்க. எனக்கு சிறுசு, ரெண்டு தடவை போடணும்.
நீ ஜான் போடுறது என்ன, முழம் போட்டாலும் முடியாது.
விஜயா, எனக்கு போலாம் தாடுறா.
நான் வரலடா, நீங்களே விளையாடுங்க.
சரி விடு. ஒவ்வொருத்தரும் முறை மாதிரி கையை வச்சுக்கிட்டு ரோட்டையே அளக்குறாங்க. இந்த சூது நமக்கு ஒத்து வராது. வேற என்ன ஆடலாம்?
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
அப்பா அம்மா விளையாட்டா? உங்க வீட்டுல ஆடு, அறிவு கட்டவன.